காலை வணக்கம் நண்பர்களே. இது வந்த தீர்ப்பு வந்து AIR 2024 Supreme Court 5177, AIR 2024 Supreme Court 5177, Omkar Ramachandra Gond versus Union of India. இந்த வழக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை பற்றி பற்றியாக படித்து தெரிஞ்சிக்க வேண்டிய பல விஷயங்கள் இதில் இருக்குது. என்னன்னு கேட்டால், உங்கள் வீட்லேயோ உங்கள் குடும்பத்திலேயோ இல்லை உங்கள் நண்பர்கள் குடும்பத்திலேயோ மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் சில நேரங்களில் மறுக்கப்படும் போது என்னென்ன செய்யணுன்றது. அது முக்கியமாக இந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து மிகவும் கருணையோடு நடந்து கொண்டது ஒரு சிறப்பு வாய்ந்த விவரம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பையன் இது ஸ்கூலில் வந்து 97% எடுக்கிறான். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுறான். அந்த ஃபைனல் +2 அந்த ஊரில் லாஸ்ட் போர்டு. அப்புறம் நீட்லேயும் தேர்வு ஆயிடுறாரு. நீட்டில் தேர்வு ஆகிட்ட பிறகு அவனுக்கு வந்து வாயில் பேசும்போது சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால 44% வந்து அவர் ஊனமுற்றவராக காரப்பட்டார். அதனால் அவர் ஊனமுற்ற கோட்டாலையும் அது வந்து ஓபிசி கோட்டாலையும் அவர் அப்ளை பண்ணியிருந்தார். நீட் எக்ஸாமில் அவர் கேண்டிடேட்டுக்கு இன்டர்வியூ பண்ணிவிட்டு, அது சட்டப்படி என்னென்னா ஊனமுற்றவர் கோட்டாவில், அதான் மாற்றுத்திறனாளி கோட்டாவில் போகும்போது அவங்க வந்து அந்த வருடத்தை சான்றிதழ் கொடுப்போம். அந்த வருட சான்றிதழில் அவருக்கு 44% இருந்ததுனால அந்த ரூல்ஸ் என்எம்சி ரெகுலேஷன்ஸ் ரூல்ஸில் நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சில் ரூல்ஸ் பிரகாரம் 40%க்கு மேலே இருந்தால் அவருக்கு மருத்துவ சீட்டு கொடுக்க முடியாதுன்னு அவர் மறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுனால அவர் தனக்கு சீட்டு வேணும்னு சொல்லிட்டு பாம்பே உயர்நீதிமன்றத்தில் ரிட்டு போடுறாரு. அந்த ரிட்டை கிடப்பில் போட்டாங்க ஒரு மாதமாக. கடைசியில் அவர் என்ன பண்ணுறார், நேராக உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாரு. உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த அவருடைய உரிமையை கேட்கும்போது உச்சநீதிமன்றம் வந்து கருணையின் அடிப்படையில் பாம்பேயில் இருந்தாலும் கூட ஒரு சீட்டை ரிசர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு பிரகாரம் வந்து என்எம்சி ரெகுலேஷன்ஸ் இருந்தாலும் இவங்க மெடிக்கல் போர்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க இந்த பையனை. அந்த மெடிக்கல் போர்டு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து இவர் வந்து இந்த 47 4% ஊனம் இருந்தாலும் பேச்சுவையில் இவர் வந்து மெடிக்கல் படிக்கிறதுக்கு தகுதியானவர்னு கொடுக்கறதுனால அந்த அடிப்படையில் இவருக்கு சீட்டு கொடுக்க சொல்லி அந்த அவருடைய சீட்டை உறுதி பண்ணி பாம்பே நீதிமன்றத்துக்கு இருக்கு, அங்கே ஒரு கேஸ் பெண்டிங் இருக்குது, அதை வந்து இந்த தீர்ப்பின் அடிப்படையில் நீங்கள் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க எப்படின்னு. ஸோ அதனால் இந்த தீர்ப்பு மிகவும் முக்கியமான தீர்ப்பு. இதில் எல்லாத்தையும் படி இதில் வந்து நெகட்டிவ் டிஸ்கிரிமினேஷனை பற்றி பேசியிருக்காங்க. நிறைய கருத்துக்கள் பேசியிருக்காங்க. பல ஊனமுற்றவர்களெல்லாம் எப்படிலாம் புதுமையான சாதனைகள் படைக்கிறாங்கன்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி மிக அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இது மெடிக்கல் காலேஜில் வந்து வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியை வந்து அசஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. நல்ல வழக்கு வரும்போது நடத்தலாம். காலை வணக்கம். நன்றி.